ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி பதினெட்டுங்கிறது தமிழகத்தில் பல பகுதியில் கொண்டாடினாலுமே மெயினாக இந்த காவிரி நதி ஓடுற பகுதியில் கூடுதலாக பதினெட்டாம் பெருக்குன்னு ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. மெயினாக அந்த மேட்டூர், ஈரோடு, பவானின்னு ஆரம்பித்து ஸ்ரீரங்கம், திருச்சி, திருவையாறு, கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறைங்கிற மாதிரி காவிரி நதி எங்கெங்கே போகுதோ அங்கேயெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விமர்சையாக கொண்டாடுவோம். மெயினாக இந்த சீசனில் வந்து மழை வந்து ஜாஸ்தி வரும். அந்த மழை சீசன் வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா காவிரியில் வந்து நீர் பெருக்கு ஜாஸ்தி ஆகுங்க. இதில் வந்து நீர் வ வரப்போ அந்த காவிரி தாயை வரவேற்கிற விதமாக எல்லா மக்களும் அந்த சூடமெல்லாம் காமிச்சு அம்மனை வரவேற்கிற விதமாக அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த பதினெட்டாம் பெருக்குங்கிறது பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. மெயினாக அந்த காவிரி நதிக்கரை ஓரத்தில் எல்லாம் அவங்க அவங்க வீட்டு முறைப்படி படையலை படைச்சி பூஜை செஞ்சு பிரசாதம் கொடுப்பாங்க. சில பேர் வந்து புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து புது துணியை வச்சு சுவாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே நீராடிட்டு அங்கேயே குளித்து அந்த புது துணியை வந்து கட்டிக்குவாங்க. கட்டிக்கிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. சில பேர் முளைப்பாரியெல்லாம் கொண்டு வந்து அதை வச்சு அம்மனுக்கு படைச்சிட்டு காவிரி ஆற்றுல விடுவாங்க. மெயினாக அந்த சுமங்கலிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மட்டையில் தீபம் ஏற்றி அதை வந்து காவிரி நதியில் விடுவாங்க. அதை பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா இந்த புதுமணம் புதுசாக கல்யாணம் ஆனவங்க தாலி பிரித்து கோக்கிறது, அதாவது தாலி பெருக்கின்னு சொல்லி பண்ணுவாங்க. இந்த ஆடி பதினெட்டாவது நாள் நல்ல நேரம் பார்த்து அவங்க அங்கே அங்கேயே வச்சு தாலி பிரித்து கோப்பாங்க. அது வந்து கணவனோட ஆயுள் நீடிக்கணும்னு அவ்வளோ விமர்சையாக பண்ணுவாங்க. மெயினாக அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட அந்த டைமில் எல்லாம் வேண்டிக்குவாங்க. குழந்தை வேணுங்கிறவங்க, தொழில் வந்து அபிவிருத்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க, விவசாயம் நல்லா நடக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து வேண்டுதலை வச்சு பண்ணுவாங்க. இது வந்து ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க அந்த பூஜை முறை வந்து மாறுங்க. இது வந்து நான் எங்கள் வீட்டு முறைப்படி பண்ணுறேன். இது வந்து மஞ்சள் கயிறுலாம் வச்சு அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து அந்த ஏழு கல், ஒன்பது கல், அஞ்சு கல்லுன்னு அந்த மாதிரி வச்சு கன்னிமாறு கன்னிமாரை நினச்சி நம்ம கும்பிட்ற மாதிரி நாங்கள் கும்பிடுவோங்க. இது வந்து மெயினாக மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறமா இதில் வந்து சுவாமிக்கு வெத்தலை, எலுமிச்சம்பழம், பாக்கு, மஞ்சள் பிள்ளையார் எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு பிரசாதமாக வந்து நாங்கள் கொண்டு போகிறது வந்து பச்சரிசி, அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, நாட்டு சக்கரை அப்படின்னு கொண்டு போவாங்க. சில பேர் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தர் வீட்டில் அவங்க என்ன படையல் படைப்பாங்களோ அந்த மாதிரி சில பேர் பொங்கல் வச்சு கொண்டு வருவாங்க. சில பேர் இதுலேயே பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்தி கூட கொண்டு வருவாங்க. அவங்கவுங்க பிரசாதம் என்னவோ அதை வந்து வச்சு படைச்சி அவங்கவுங்க வீட்டு முறைப்படி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் கண்டிப்பாக தலையில் வந்து எங்களுக்கெல்லாம் தண்ணி எண்ணெயை தடவிட்டு அங்கேயே குளிப்பாட்டி அங்கே காவிரி நதியிலே தான் நாங்கள் குளிப்போங்க. குளிச்சுட்டு அங்கேயே வந்து சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கே வருவோம். இப்போ வந்து அந்த சுச்சுவேஷன்லாம் மாறிடுச்சு. யாருமே அங்கே போகிறதெல்லாம் அவ அந்த அளவுக்கு இல்லை. மெயினாக சுவாமி கும்பிட்றதுக்காக போவோம். அது இப்போ வெள்ளப்பெருக்கு ஜாஸ்திங்கிறதுனால சுத்தமாக எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. யாருமே போக முடியாத சுச்சுவேஷன். இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் தான் கும்பிட்றேங்க. தேங்காய், பூ, பழம் எல்லாமே வச்சு படைச்சி அம்மனுக்கு படைச்சிட்டு சூரியனுக்கும் மெயினாக காமிச்சிட்டு இந்த படையிலெல்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மஞ்சள் கயிறு, மெயினாக சுமங்கலிகளுக்கு மஞ்சள் கயிறெல்லாம் கொடுத்து வழிபடுவோம். அவங்க வந்து அவங்களும் கொடுப்பாங்க, நாங்கள் கும்பிட்டோம்னா நாங்களும் வந்து கொடுப்போம். இப்போ வந்து எங்கள் வீட்டு முறைப்படி தான் நான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நான் அங்கே போக முடியாத சுச்சுவேஷனுங்கிறனால குடத்துல வந்து அந்த காவிரி நீரை எடுத்து வச்சு காவிரி நீராக நினச்சி நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிற தண்ணியவே எடுத்து வச்சு தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஒரு பூஜை நம்ம தொடங்கினோம்னா கண்டிப்பாக அது எத்தனை தடங்கள் வந்தாலும் நம்ம அதை வந்து நிறுத்தவே கூடாதுங்க. இப்போ போக முடியாத சுச்சுவேஷன் தான் இருந்தாலும் ஒரு சிம்பிளாக இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து வீட்டிலையே வச்சு இந்த மாதிரி பண்ணுறேன். இந்த மாதிரி காவிரி நதி தாங்கிறது இல்லைங்க, மெயினாக காவிரி இல்லாத ஊரில் கூட நம்ம வீட்டு வாசலில் வந்து அந்த மாதிரி தண்ணி ஏதாவது எடுத்து வச்சு சின்னதாக கோலம் போட்டு பண்ணலாம். அதை முடிச்சுட்டு இன்னைக்கு எங்கள் ஊரில் திண்டலில் இன்னைக்கு ரொம்ப முருகனுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ கோயில்லையும் போய் பூஜையை முடிச்சுட்டு.